ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே பூமி முத்தழகுக்கு என்னதான் டாக்டர் சொன்னதுனால நிறைய எக்ஸசைஸையும் சாப்பாடு டயட்டு அது இது நிறைய விஷயம் செஞ்சாலும் முத்தழகுக்கு எந்த சிரமமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க செய்கிற வீட்டு வேலை எல்லாத்தையுமே இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற முத்தழகு பூமி தனக்காக இவ்வளோ பண்றாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்கள கொஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இப்படி க்ளோஸாக இருக்கிறத பார்க்குற அஞ்சலியோ செம்ம கடுப்போட நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்துல இருந்த ரெஜினாவோ எப்பவும் போலயே அஞ்சலியை செம்மையா கடுப்பேத்துற மாதிரி, பாத்தியா அவ கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு என்னெல்லாம் பண்றா, உன்னை எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான், நீலாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு திட்ட, அதுக்கு அஞ்சலியும் ரொம்பவே கடுப்பானாலும் பூமியை அப்ப கூட விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் தான் கர்ப்பமா இல்ல, அப்புறம் எதுக்காக பூமியை பத்தி நான் இப்ப யோசிக்கணும், நான் இப்போதைக்கு பூமி கூட சேர்ந்து வாழ்றது எப்படின்னு மட்டும் தான் யோசிக்கணும், பூமி என்ன கவனிச்சாலும் கவனிக்கலனாலும் பரவாயில்ல, அவன் கூட தான் நான் சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ இதை பாக்குற ரெஜினாவும் இந்த அஞ்சலி பூமி கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாளே தவிர அதுக்காக என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறா, அவளுக்காக நாம தான் எல்லாத்தையுமே பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு பூமியும் முத்தழகையும் கூடிய சீக்கிரம் பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே முத்தழகையுமே முத்தழகு குழந்தையுமே ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் முத்தழகோட குழந்தைய அழைக்கணும்னு ட்ரை பண்ணும் போதெல்லாம் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்றத கொஞ்சம் கூட ஞாபகமே கிடையாது. ஆனாலும் ரெஜினாக்கு என்னமோ முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தைக்கு தெய்வ சக்தி இருக்குன்னு நம்பிக்கையே வரல, அதனாலதான் அவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே நம்ம அஞ்சலிக்கு தெரியாம தான் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி எல்லாரையுமே மாதிரியே முத்தழகு வயித்துல வளர்றது தெய்வ குழந்தைன்றதை முழுசா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதனாலதான் பூமிக்கு முத்தழகுக்கு நடுவுல இப்போதைக்கு போக வேண்டாம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ முத்தழகுக்கு மட்டும் குழந்தை பிறந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அஞ்சலியோட கதை இந்த வீட்டுல காலி ஆயிடும்ன்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரோட கதையும் முடிச்சாகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே இந்த விஷயத்துல தயாவோட உதவியை கேட்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே முட்டாள்தனமா மறுபடியுமே தயாக்கு கால் பண்ணி அதுக்காக உதவி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இதை கேட்கிற தயாவுமே நீங்க தயவு செஞ்சு போன்ல எதுவும் பேசாதீங்க, எதுவா இருந்தாலும் நேர்ல பேசிக்கலாம், நீங்க நேர்ல வாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ரெஜினாவுமே அஞ்சலி கிட்ட கோர்ட்டுக்கு போறதா போய் சொல்லிட்டு தயாவை பக்கத்துக்காக கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு பூமி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா நார்மலா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வயிறு வலி வருது. உடனே இதை பார்த்த பூமியுமே ஒருவேளை முத்தழகுக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக கூட்டிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட காட்டுறாங்க. உடனே அவங்கள செக் பண்ண டாக்டரும் பூமி கிட்ட வந்து பேசுறதுக்காக வரும்போது பூமியும் அந்த டாக்டரை கொஞ்சம் கூட பேசவே விடாம முத்தழகுக்கு இப்ப எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்ப வலிக்குதுன்னா ஆபரேஷன் கூட பண்ணிருங்க, எப்ப குழந்தை பிறக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அங்க பார்த்தா கரெக்டா முத்தழகு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பூமி எதுக்காக நீங்க வந்தீங்க, அங்கே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு தாங்கி பிடிச்சுக்கிட்டு ரொம்பவே பதட்டமா டாக்டர் கிட்ட, டாக்டர் முத்தழகுக்கு என்னாச்சு, எதுக்காக அவங்கள இன்னுமே அட்மிட் பண்ணாம இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை, இல்லைன்னா வேற ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போகணுமா, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்க உடனே பூமி இவ்வளவு பதறதை பாக்குற டாக்டரும் முத்தழகும் செம்மையா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பூமியோ இவங்க எதுக்காக சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட அவங்க ரெண்டு பேரோட முகத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா டாக்டரோ, நான் எத்தனையோ டெலிவரிக்கு வந்த ஹஸ்பண்ட்ஸை பார்த்திருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு ஒருத்தங்க பதறி போய் பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஒய்ஃப் இப்ப நார்மலா அவங்க முன்னாடி உட்கார்ந்திருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னுமே ரொம்பவே பதட்டமா பேசிட்டு இருக்கதை பார்த்தா இவங்க உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்றது நல்லாவே புரிய வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பூமியும், டாக்டர் நீங்க எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல, ஃபர்ஸ்ட் முத்தழகுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே முத்தழகு, ஏங்க இது பொய் வலிதான், அதனால இப்பெல்லாம் குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியும், என்ன பொய் வலியா அப்படின்னா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே டாக்டருமே, பிரசவ வலிக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு பொய் வலி வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு, அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே நார்மல் தான். அது மட்டும் இல்லாம இதை நீங்க பிரசவ வலிக்கான அறிகுறியா கூட எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு, ஆனா இப்போதைக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே, ஆனா முத்தழகு அவ்வளவு வலியில துடிச்சாங்களே, என்னால அதை பார்க்கவே முடியல, குழந்தை நல்லா இருக்குல்ல, முத்தழகுக்கு எதுவும் ஆகல, அந்த வலியால முத்தழகுக்கு மறுபடியும் ஏதாவது ஆகுமான்னு சொல்லி கேட்காதுக்கு டாக்டரும் சிரிச்சுக்கிட்டே, அதான் நான் சொன்னல இது எல்லாருக்கும் நார்மல் தான், அதனால நீங்க தாராளமா முத்தழகு வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, மறுபடியும் இந்த மாதிரி வலி வந்தா மறக்காம ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, ஆனா அது பொய் வலியா இருக்கும்னு மட்டும் யோசிக்காதீங்க, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ணிக்கிறது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே சரிங்க டாக்டர்னு சொல்லிட்டு முத்தழக ரொம்பவே பார்த்து பார்த்து சேஃபா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காரை கூட ரொம்ப மெதுவா ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பூமி தனக்காக இவ்வளவு பதட்டப்பட்டதை பார்த்த முத்தழகும் சிரிச்சுக்கிட்டே வராங்க. ஆனா பூமியோ ஏங்க சிரிச்சுட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்பாகி கேட்க, அதுக்கு முத்தழகுமே இல்லைங்க எனக்கு பிரசவ வலி வந்தா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு ஒரு டெமோ பார்த்த மாதிரி இருக்கு, நீங்க இந்த சினிமால எல்லாம் பார்ப்போம்ல, கதாநாயகிக்கு பிரசவ வலி வந்தா கதாநாயகி எவ்வளவு அவதிப்படுவாங்க, அது எல்லாத்தையுமே நேர்ல பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ நான் படுற வேதனை உங்களுக்கு சிரிப்பா இருக்குல்லன்னு சொல்லிட்டு செல்லமா கொச்சிக்கிறாங்க. உடனே முத்தழகு செல்லமா பூமியை கொஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா இன்னொரு பக்கமும் எப்படியாவது தயா வச்சு இந்த தடவை முத்தழக போட்டு தள்ளியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள மீட் பண்றதுக்காக கார்ல போன ரெஜினாவோ திடீர்னு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அவங்களோட பிரேக்கே சரியா ஒர்க் ஆகாம போயிடுது. அதனால அவங்களால சரியா வண்டியை ஓட்ட முடியல. ஆனா எப்படியோ அவங்களோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல, ரோட்ல அந்த நேரம் கூட்டமே இல்லாததுனால எப்படியோ ரெஜினா காரை ஓட்டி சமாளிச்சு அதை வேற ஒரு இடத்துல இடிச்சு நிறுத்தி எப்படியோ கார்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முடியாதுன்றதுனால அவங்களோட போன் மூலியமா ஒரு டாக்ஸியை புக் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களோட போன்ல சிக்னலுமே காட்ட மாட்டேங்குது. அதனால அவங்களால எங்க போறது எப்படி வர்றதுன்னே தெரியாததுனால ரொம்பவே தவிச்சு போய் நடு ரோட்ல நின்னுட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஆட்டோக்காரங்க வரவே அவங்க கிட்ட தயாவை பாக்குறதுக்காக போக வேண்டிய இடத்துக்கு சவாரிக்காக கூப்பிட்டு அவங்க என்னடானா பேச்சோட வீட்டு பக்கமா போற ரூட்டை சொல்லிட்டு என்னால அங்கதாம்மா போக முடியும், நான் ஏற்கனவே வேற ஒரு சவாரியை ஏத்ததான் போயிட்டு இருக்கேன் அங்க, அது மட்டும் இல்லாம நீங்க அங்க போகிறதா இருந்தா வேணா சொல்லுங்க, அந்த ரூட்ல எங்கேயாவது இடம் இருந்தா நான் உங்களை இறக்கி விடுறேன், ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன இடத்துல என்னால உங்களை இறக்கி விட முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே அவங்க கிட்ட அப்பனா இங்க வேற ஏதாவது வண்டி வர வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த ஆட்டோக்காரங்களும் அவ்வளவு சீக்கிரம் இந்த ரோட்ல எல்லாம் வண்டி வராதுமா, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வேணா இந்த இடத்த கிராஸ் பண்ணி ஒரு பஸ் போகும், ஆனா அந்த பஸ் கூட இங்க நிக்குமான்னு தெரியாது, ஏன்னா இது ஸ்டாப்பிங் கிடையாது இல்ல, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் அப்பனா உங்களோட மொபைல் போன் தரீங்களா, நான் யாராவது எனக்கு தெரிஞ்சவங்கள நான் இங்க கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த ஆட்டோக்காரங்களும் அவங்களோட போனை எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த போன் மூலியமா தயாக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ரெஜினாவால அவங்களுக்கு காலே பண்ண முடியல. இதை பார்த்தா அந்த ஆட்டோ டிரைவரும் எனக்கு ரொம்பவே லேட் ஆகுதுமா, சீக்கிரமா போனை கொடுங்க, நான் சவாரியை ஏத்துறதுக்காக சீக்கிரமா போயாகணும், அது மட்டும் இல்லாம அதுல பேலன்ஸ் வேற தீந்துரும், சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு அங்கிருந்து போகலான்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா ரெஜினாவும் இந்த ஆட்டோக்காரங்களை மட்டும் இப்ப விட்டோம் அவ்வளவுதான், அதுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்து நம்ம நடந்துதான் வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க கிட்டயே பேச்சோட வீட்டு அட்ரஸ் சொல்லி என்ன அங்க இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த ஆட்டோ டிரைவரும் அந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் நான் போறேன், அதனால உங்களை ஈஸியாவே இறக்கி விட்டுருவா, வந்து ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆட்டோல ஏத்திட்டு வராங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரெஜினா ஆட்டோல போனதே இல்லாததுனால அந்த ஆட்டோல அவங்களால சௌகரியமாவே உட்கார முடியல. அது மட்டும் இல்லாம அந்த ஆட்டோக்காரங்க போயிட்டு இருக்க ரோடுமே ரொம்பவே மோசமா இருக்கனால குலுங்கி குலுங்கி ரெஜினா ஒரு வழியே ஏறுறாங்க. அதுக்கும் மேல அந்த ஆட்டோக்காரங்க தொண தொண ரெஜினா கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. அதனால ரெஜினாக்கோ தலைவலியே வந்துடுது. எப்படியோ ஏதோ சொல்லி சமாளிச்சு ஒரு வழியா ரெஜினா பேச்சோட விட்டு வாசல்ல வந்து இறங்கும் போது வழியிலேயே அவங்களோட காலை ஒரு கல்லுல வச்சு திடீர்னு ஸ்லிப் ஆகி கீழேயே விழுந்துடுறாங்க. அதனால அவங்களோட காலையும் சூப்பராகவே அடிபட்டுருது. அதனால வீட்டுக்குள்ள ரெஜினா நொண்டிக்கிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட அவங்களோட காலை பிடிச்சு வர சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி எப்படி உங்களுக்கு அடிபட்டுச்சு, அது மட்டும் இல்லாம எதுக்காக இப்படி வேர்த்து விறுவிறுக்க இவ்வளவு டயர்டா நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்திருக்கீங்க, எதுல வந்தீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவும் நான் ஆட்டோல வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு அஞ்சலி செம்மையா சிரிச்சுக்கிட்டு ஆமா உங்க கார் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரெஜினாவும் அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அஞ்சலி கிட்ட விளக்கமா சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நீங்க எதுக்காக அந்த தயாவை பார்க்க போனீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவும் அவங்க ஏற்கனவே அஞ்சலிக்கு தெரியாம போட்ட பிளான் எடுத்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நான் அப்பவே சொன்னேன், நிஜமாவே அந்த முத்தழகு வயித்துல ஒரு தெய்வ குழந்தை தான் வளருது, அதனாலதான் அந்த குழந்தையையும் ஏன் அந்த முத்தழகையுமே நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, அதுக்கும் மேல ஏதாவது பண்ண போனா அது நமக்கு தான் பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு, இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு இதுக்கப்புறமா அந்த குழந்தையையும் முத்தழகையும் அழிக்கிற மாதிரி எந்த பிளானும் பண்ணாதீங்க, முதல்ல அந்த குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த முத்தழகை வச்சு செய்யலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நானும் இவ்வளோ நாளா அவ வயித்துல வளருது தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு சுத்தமா நம்பாம தான் இருந்தேன், ஆனா எனக்கு இன்னைக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கும்போது எனக்கே நீ சொன்னது மேல நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நீ சொன்ன மாதிரி அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா முத்தழகை நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அந்த குழந்தை சும்மா இருக்கும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பிறக்காதப்பவே முத்தழகை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே, ஒருவேளை குழந்தை மட்டும் பிறந்துடுச்சு நம்மளால முத்தழகு பக்கம் நெருங்கவே முடியாது. உனக்கு இன்னுமா நான் சொல்ல வர்றது புரியல, அந்த குழந்தை எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே பவர்ஃபுல்லா தான் இருக்குன்னு தான் தோணுது, ஆனா இப்பவே நம்ம சரியான வேலையை பார்க்கல, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளோட கதையே காலியாயிடும். அதனால இதுக்கப்புறமா நம்ம டைரக்டா முத்தழக எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா அப்படி பண்ணா எல்லா பிரச்சனையும் நமக்கு தானே வருது, பேசாம இந்த விஷயத்துல அந்த தயாவை மாட்டி விட்டுடலாம், அவ மூலியமா முத்தழகு ஏதாவது பண்ணிடலாம், அப்படியே ஒருவேளை அந்த குழந்தையால தயாக்கு ஏதாவது ஆனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அதை பத்தி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா முத்தழகு பூமி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ மாடியில இருந்து அவங்க ரெண்டு பேருமே வரதை பாக்குற அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி முத்தழகையும் அவங்களோட வயித்தையும் பார்த்துட்டு ரொம்பவே வில்லத்தனமா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகு பூமியும் ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலியும் ரெஜினாவும் எவ்வளவுதான் பிளான் போட்டாலும் கண்டிப்பா முத்தழகையும் அவங்களோட வயித்துல வளர்ற குழந்தையும் எதுவுமே பண்ண முடியாதுன்றத ஒவ்வொரு தடவையுமே அந்த தெய்வ குழந்தை நமக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா எவ்வளவு பட்டாலும் அஞ்சலி ரெஜினாவும் மறுபடியுமே அதே தப்பதான் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பதான் புத்தி வரப்போகுது? அது மட்டும் இல்லாம முத்தழகோட குழந்தை உண்மையாவே தெய்வ குழந்தையா இருந்தா அஞ்சலி முத்தழகுக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள எதுக்காக இன்னுமே அந்த வீட்டுல வச்சிருக்கணும்? பேசாம அவங்களோட உண்மையை எல்லாருக்கும் தெரிய வச்சு அவங்கள ஒரேடியா வீட்டை விட்டு அனுப்பிடலாம்ல. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது? எல்லாருமே யோசிக்கிற மாதிரி உண்மையாவே முத்தழகு வயித்துல தெய்வ குழந்தை தான் இருக்கா, அப்படி இல்லைன்னா சாதாரண குழந்தைய பார்த்து தான் எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்களா என்ன? அது மட்டும் இல்லாம முத்தழகு வயித்துல பெண் குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே முழுசா நம்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை முத்தழகுக்கு மட்டும் ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா மத்தவங்களோட ரியாக்ஷன் எப்படிதான் இருக்கும்? அந்த குழந்தையும் அவங்க தெய்வ குழந்தை தான் யோசிப்பாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்களோட நம்பிக்கை எல்லாத்தையுமே கைவிட்டுருவாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.